pattupudavai உங்கள் வீட்டில் இருக்கா? பெண்களை மறக்காமல் உடனே செய்திடுங்கள். புடவை பிடிக்காத பெண்களே இருக்க மாட்டாங்க. அதிலும் pattupudavai அப்படிங்கிறது பெண்கள் ரொம்ப முக்கியமான விழாக்களுக்காக வாங்கக்கூடிய ஒன்னா இருக்குது. pattupudavai அவங்களோட மனதுக்கு நெருக்கமான உணர்வா கூட இருக்குது. மற்ற புடவைகளை பார்க்கறப்ப pattupudavai விலையிலுமே உயர்ந்தவையா தான் இருக்குது. மற்ற புடவையை போல் இதை பயன்படுத்திட்டு துவைத்து வைக்க முடியாது. இந்த பட்டு புடவையை மற்ற புடவைகள் போல் அசால்ட்டா மடித்து பீரோவில் வைத்துவிட முடியாது. இந்த பட்டு புடவையை பாதுகாக்கிறதுக்கு பெண்கள் ரொம்பவே சிரமப்படுவாங்க. ஆனா இந்த புடவையெல்லாம் எப்படி பாதுகாக்கிறது அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். pattupudavai வெளிப்புறத்துக்கு பளிச்சுன்னு சுத்தமா தெரிஞ்சாலுமே அதுல கண்ணுக்கு தெரியாத கரைகள், அழுக்குகள் இருக்கும். தற்போதைக்கு அது பெருசா தெரியலனாலும் காலப்போக்கில் கரைகள் நல்லா தெரிய ஆரம்பிக்கும். அந்த மாதிரி காப்பி கரை போன்றவைகள் எல்லாம் பிடித்தால் ட்ரை கிளீனிங் கொடுக்கிறது ஒரு சிறந்த முறை. அதே போல வீட்டுல பட்டுப்புடவைய மஸ்லின் துணியால போர்த்தி பாதுகாக்கலாம். மஸ்லின் அப்படிங்கிறது ஒரு மென்மையான துணி. இது பட்டுப்புடவைய தூசி வெளிச்சத்திலிருந்து ரொம்பவே பாதுகாப்பா வைக்கும். வெளிச்சம் பட்டா pattupudavai ஜரிகைகள் கருத்து போறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா பட்டுப்புடவைகளை சேர்த்து வைக்க பிளாஸ்டிக் கவர்களை பயன்படுத்துறத கண்டிப்பா தவிர்க்கணும். ஏன்னா பிளாஸ்டிக் கவர்கள் ஈரப்பதத்தை இழுத்து வச்சு ஃபங்கஸ் என்று சொல்லக்கூடிய பூஞ்சான் தொற்றுகளை கொடுக்கும். பட்டு புடவைகளை எப்பவுமே குளுமையான உலர்ந்த இடத்துல மடிச்சு வைக்கணும். சூரிய வெளிச்சம் படும் இடத்துலையும் ஈரப்பதம் இருக்கிற இடத்துலையும் கண்டிப்பா வைக்கவே கூடாது. அதிகமான வெப்பமும் ஈரப்பதமும் பட்டு இழைகளை வலுவிழக்க செய்து நிறங்களை மங்க செய்துவிடும். அதே போல நிறைய பேரு பட்டு புடவைகளை கபோர்ட்ல ஹேங்கர் போட்டு தொங்க விட்டு இருப்பாங்க. ஆனா இப்படி நீண்ட காலத்துக்கு பட்டு புடவைகளை தொங்க விடக்கூடாது. பட்டு புடவைய தட்டையா மடிச்சுதான் வைக்கணும். அதே போல சில மாதங்களுக்கு ஒரு முறையாவது பட்டு புடவைகளை விரிச்சு மீண்டும் எதிர்ப்புறத்துல மடிச்சு வைக்கணும். இப்படி மடிச்சு வைக்கிறப்போ துணியோட குறிப்பிட்ட பகுதிகளில் அழுத்தம் ஏற்பட்டு உருவாகிற மடிப்பு கோடுகள் விழாமல் இருக்கும். அதே போல மழைக்காலம் பனிக்காலம் வருது அப்படின்னா அந்த இடத்துல இருக்கிற ஈரப்பதத்தை உறிஞ்சுறதுக்காக சிலிக்கா ஜெல் பாக்கெட்டுகளை வாங்கி pattupudavai இருக்கிற இடத்துல போட்டு வைக்கலாம். இது pattupudavai வச்சிருக்கிற பகுதியை வறண்ட நிலையில வச்சிருக்க உதவும். அதே மாதிரி பூஞ்சை காளான் வளர்ச்சியையுமே இது தடுக்குது. அடுத்தது அந்து பூச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய வெட்டு பூச்சிகள் பட்டு புடவைகளை கடுமையான வாசனையை கொடுக்கறதோட கடிச்சு ஓட்டைகளை ஏற்படுத்தும். அதுக்கு பதிலா பூச்சிகளை தடுக்க காஞ்சி போன வேப்பிலைகளை கபோர்ட்ல புடவைகள் பக்கத்துல போட்டு வைக்கலாம். அதே போல அலமாரி மரமா இருந்தது அப்படின்னா புடவை அந்த மரத்து மேல இல்லாதவாறு பார்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. ஏன்னா சில சமயங்கள்ல சில மரங்கள் வெயில் காலத்துல எண்ணெய்களை வெளியிடுமா.
அப்படி இருக்கிறப்போ இந்த புடவையில பட்டுக்கரையை உண்டாக்கிடும். இதுக்காக நீங்க பட்டு புடவைய மடிச்சு ஒரு அமிலம் இல்லாத டிஷ்யூ பேப்பர்ல சுத்தி புடவைய பாதுகாப்பா வைக்கலாம். அதே போல நிறைய பேருக்கு பெர்ஃப்யூம் அடிக்கிற பழக்கம் இருக்கும். அவங்க pattupudavai கட்டிக்கிட்டு நேரடியா வாசனை திரவியங்கள் இல்ல பிற ரசாயனங்களை தெளிக்க கூடாது. கண்டிப்பா இது எல்லாமே கரைகளை ஏற்படுத்தும், காலப்போக்குல துணியையுமே பலவீனப்படுத்தும். கண்டிப்பா பெர்ஃப்யூமும் போட்டுக்கொள்ள வேண்டும் என்று நினைத்தீர்கள் என்றால் துணி உடுத்துவதற்கு முன்னாடியே போட்டுக்கோங்க. அலமாரியில அடுக்கி வைத்திருக்கும் துணிகளை அவ்வப்போது கலைத்து அடுக்கி கொண்டிருந்தால் பூச்சிகளால் ஏற்படும் சேதாரத்தை தவிர்த்து உங்க பட்டு புடவைய நல்லபடியா பாதுகாத்து வச்சுக்க முடியும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.